காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சக்தியுடைய நூற்றி முப்பது டிஐ அப்படிங்கிற மாடல் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பவர் டில்லருடைய ஹெச்பி பதிமூணு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பவர் டில்லர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க ஒரு இருபது மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த விஎஸ்டி சக்தி நூற்றி முப்பது டிஐ பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலையை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது அடிஐ பதிமூணு ஹச் பியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கிரெட் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பினுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே